ஹாய் மைண்டு. கண்ணுக்கு தெரிஞ்சதில் நம்ம என்ன பார்க்குறோமோ அது நம்மளுடைய மெமரி கார்டில் போய் விழுகும். இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதில் எதிரில் ஒரு மனுஷன் உட்காந்துருக்கானா, இந்த உயரத்தில் இருப்பார், இந்த கலரில் இருப்பார், முடி இந்த நேரத்தில் இருக்குன்ற அந்த காட்சி ஒரு சிந்தனை மாதிரி நம்ம மெமரி கார்டில் போய் விழுந்துடும். நம்மளால் சிந்தனை தொட்டியில் விழுந்ததுக்கப்புறம் கண்ணுக்கு தெரிஞ்ச மூளை கொண்டு வந்து நம்ம அதை ஞாபகப்படுத்தி பார்க்க முடியும். உதாரணம், ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு அவங்க அப்பா அம்மாவோட வண்டியில் போயிட்டுருக்கான். எதிரில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. அவன் கண்ணால் அதை பார்க்கும்போது அவனுடைய சிந்தனை தொட்டியில் போய் விழுந்துடும். அவன் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் அவனுக்கு கோவன்ற உணர்வு அதிகமாகும்போது அவன் சிந்தனை தொட்டியில் என்ன இருக்கோ அதைத்தான் அவன் செய்வான். உதாரணம், எதிரில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க இவனை சண்டைக்கு வந்துட்டானா டக்குன்னு அன்னைக்கு அடிதடி நடந்துட்டுருக்கு அப்படின்னா இவனும் அதே மாதிரி அடிதடி பண்ணுவான். இதுதான் அந்த சிந்தனை தொட்டிலேருந்து கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து நம்ம கை கால்களை அது வேலை செய்ய வச்சிரும். நம்ம கண்ணால் என்ன காட்சிகள் பார்க்குறோமோ அதை சிந்தனைன்னு வச்சுக்குவோம். அந்த சிந்தனைக்கு ஏற்ற உணர்வு சேரும்போது இங்கே அதுக்கேற்ற பலனை நமக்கு கிடைக்கும். நான் ஒரு மார்க்கெட்டிங் பர்சன். நான் முப்பது கோடி ரூபா ஒரு ஆர்டர் பிடிக்கணும் என்னுடைய ப்ராடக்ட்டுக்கு. ஆப்போசிட்டில் ஆர்டர் கொடுக்குறவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு கண்காணிக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், மூளையுடைய இயற்கையான செயல்திறனை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு மொபைல் எடுத்து ஏன் அடிக்கணும்னா ஏழு இருக்கிற நேம்ஸ்லாம் உங்களுக்கு வரும், கரெக்டாக? இது மனுஷனோட மூளையை வச்சு தான் கம்ப்யூட்டர் மொபைல்லாம் கண்டுபிடிச்சோன்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம ஒரு மனுஷனை கோவத்தோடு பார்க்கறோன்னா ஆதியிலேருந்து கடைசி வரைக்கும் அவன் மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் கொட்டிகிட்டே இருப்போம். இதுவே சந்தோஷமாக இருக்கும்போது அவனுடைய சந்தோஷம்லாம் சொல்லுவோம். இதுவே மூளையோட இயற்கை. ஏன்னா இது தெரியாமல் நம்ம கோவம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம கத்திக்கிட்டே இருப்போம். இப்போ எனக்கு ஆர்டர் கொடுக்குற ஒரு பேக்கரியில் உட்காந்துருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஆப்போசிட்டில் அவர்கிட்ட போய் இருந்துட்டு நான் சிரிக்கிற மாதிரி மூஞ்ச வைக்கிறேன் அப்படின்னா அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச மூலையில் போய் அவருடைய சிந்தனை தொட்டியில் விழுவும். அடுத்த அஞ்சு நாளில் கண்டிப்பாக அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் சந்தோஷமாக இருப்பார். ஆனால் மூளையோட இயற்கை திறன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக அஞ்சு நாளில் என்ன சந்தோஷமாக இருந்துச்சோ அந்த நினைவுகள்லாம் ஞாபகப்படுத்தும். அப்போதைக்கு சந்தோஷமாக இருக்கும்போது அப்போ கண்டிப்பாக என்னோடய மூஞ்சி ஞாபகம் வரும். அப்போ முப்பது நாள் கழித்து நான் அவரை போய் பார்க்கும்போது அவருடைய சப்கான்ஷியஸ் என்னை பார்த்தோன்னே ஹாப்பி ஆயிரும். அப்போ என்னுடைய ப்ராடக்ட்டை பற்றி நான் விளக்கம் கொடுக்கும்போது கண்டிப்பாக என்னோட ஒத்துக்குவார். அந்த முப்பது கோடி ரூபா ஆர்டரும் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, சிந்தனைக்கு ஏற்ற உணர்வு சேரும்போது இங்கே மகத்தான ஒரு பலனை தரும். மூளையில் சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி சில கெமிக்கல்ஸ்லாம் வரும். Melatonin, serotonin, oxytocin, endorphin, dopamine, இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் வரும். இதெல்லாமே ஒவ்வொரு சிந்தனைக்கும் அதுக்கேற்ற உணர்வுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வரும். நல்லா தூங்கி எந்திரிச்சு நம்ம நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக எந்த ஒரு பயம் இல்லாமல் சிந்தனை இருந்துச்சுன்னா பிரெயினில் பீனியல் கிளாண்ட் அப்படின்ற ஒரு ஆர்கன்லேருந்து நமக்கு மெலாட்டோனின் ஒன்று செக்ரீட் ஆகும். அது செக்ரீட் ஆச்சுன்னா உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அது சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னா அது செக்ரீட் ஆகாது. இப்போ இதே போல் இப்போ பயன்ற ஒரு கெமிக்கல் இருந்துட்டு நான் உங்கள் பிரெயினில் நான் ஊற்றுறேன் அப்படின்னா பாடி ஃபுல்லாக அது பரவி உங்கள் கைகாலெலாம் நடுங்க வைக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கடைசியாக என்ன ரொம்ப ஹாப்பியாக இருந்தோமோ அதை நினைக்கும் போது அந்த கெமிக்கல் ஸ்டாப் ஆகிட்டு உங்களுக்கு ஹாப்பி அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருந்துட்டு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ மூளையை நம்ம இப்படி தான் கட்டுப்படுத்தணும். இப்போ நம்ம டாக்டருக்கு படிக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா, அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இது நடக்க சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. என்னதான் டாக்டராக இருந்தாலும் அவங்க படிச்சு தானே சொல்லுவாங்க, எல்லாமே சொல்ல முடியாதுல்ல.
உடம்புல நம்ம சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி பல கெமிக்கலை வர வச்சு நம்ம மருந்து மாத்திரை இல்லாமல் பல நோய்களை குணப்படுத்தலாம்னு சொல்லி அன்னைக்கே பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து அதிகமாக நீங்கள் எந்த உணர்வில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அது மூலிமா சீக்கிரமாக அஃபெக்ட் ஆயிடுவீங்க. நீங்கள் பார்க்க ரொம்ப தைரியசாலியாக இருந்து ஃபஸ்ட் ரேங்கே எடுத்தாலும் நீங்கள் ரொம்ப பயந்தவங்களாக இருந்தீங்கன்னா ரோட்டில் போகும்போது யாராவது கத் டக்குன்னு கத்துனாங்கன்னா டக்குன்னு அந்த டாப் டென்னில் சப்கான்ஷியஸில் உங்களுக்கு என்ன ஸ்டோர் ஆகிருக்கும்? ஆக்சுவலாக சப்கான்ஷியஸ் கண்ணுக்கு தெரிஞ்ச மூளைக்கு பேர் கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிந்தனை தொட்டிக்கு பேர் சப்கான்ஷியஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம அதிகமாக என்ன ஹேபிட்டில் வாழ்கிறோமோ அதுதான் நம்ம உடம்பு முழுக்க பாதித்து நம்ம கை கால்களையும் கண் பார்வையிலையும் பேசுகிறதுலையும் நம்மளை பண்ண வைக்கும். ஸோ அதிகமாக ஹேபிட் எது வாழ்கிறீங்களோ அது உங்கள் பாதிக்கப்படும். அதனால தான் தினசரி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சிலேருந்து தூங்குற வரைக்கும் நல்ல எண்ணங்களே நீங்கள் நினைக்கும் போது அது வார்த்தையாக வரும். அது செயலாக மாறும்போது அது உங்களுக்கு அப்படியே நாற்பத்தெட்டு நாள் ஆறு மாதம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அந்த நல்ல எண்ணத்தில் அந்த வைப்ரேஷனில் வாழ்வீங்க. இது நீங்கள் ஆறா லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிடிக்காத இடத்துல உட்காந்துட்ருக்கீங்க, உங்களுக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது, உடம்பு ரொம்ப பெயின் ஆகுது, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ரொம்ப வருஷம் கழித்து தூங்கிட்டு இருக்கீங்க, காலைல ஆறு மணிக்கு உங்களுக்கு ஹார்ட் பீட் ரைஸ் ஆச்சுன்னா மூளை என்ன பண்ணுன்னா கடைசியாக எப்போ உங்களுக்கு வந்துட்டு ஹார்ட் பீட் ரைஸ் ஆச்சோ அப்போ என்ன உணர்வு பிடிக்கலையா காலையில் ஆறு மணிக்கு உங்களுக்கு பிடிக்காத உணர்வாக காட்டும். அதனால தான் நிகழ்காலத்தில் சில நேரங்களில் கனவை கூட சில நேரங்களில் கனவே நம்பக்கூடாது. மைண்டுன்றது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் யோகா செய்கிறவங்ககிட்ட அந்த குருக்கிட்டலாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், மைண்டுக்குன்னு தனியாக ஒரு கிளாஸ் எல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ஒரு பொருள் மூலிமா ஞாபகம் வரும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு மனுஷங்க மூலிமா ஞாபகம் வரும். இப்போ நான் பார்க்க எங்கள் அப்பா அம்மா இருக்கேன்னா எங்கள் அப்பாவோட நிகழ்வுகள்லாம் வந்துட்டு எனக்கு ஞாபகம் வரும். சின்ன வயசில் நம்ம மெமரி கேம்லாம் விளையாண்டுருப்போம். உதாரணம் நம்பர் ஒன் அப்படின்னு நம்ம கற்பனையாக ஒரு உருவம் கொடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது சிந்தனை தொட்டியில் போய் விழுந்துடும். அந்த ஒன்றுக்கு பக்கத்தில் நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சிங்க அப்படின்னா அந்த ஒன்றுக்கு பக்கத்தில் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சப்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆயிரும். அடுத்து நம்பர் செவன்னு சொல்லி நீங்கள் தோனியை வச்சிங்க அப்படின்னா அந்த நம்பர் செவன் பக்கத்தில் அந்த தோனி ஸ்டோர் ஆயிரும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து டக்குன்னு செவன்னு சொன்னீங்கன்னா சப்கான்ஷியஸ்லேருந்து அது கான்சியஸ்க்கு அழகாக நம்பர் செவன்னு சொன்னீங்கன்னா தோனியோட ஃபோட்டோ ஞாபகம் வைக்கும். இதுதான் மெமரி பண்ணுறது, அதை நம்ம ஞாபகப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. மெமரியிலே நேச்சர் அலாரம்னு சொல்லுவாங்க. ஜன்னல் பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கீங்கன்னா காலைல சூரியன் போட்டால் நம்ம எந்திரிச்சிருவோம். இதே மாதிரி இன்னொன்று, நம்ம நைட்டு பைக்கு நிப்பாட்டும் போது அந்த பைக்கை பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு பைக்குக்கு ஒரு இமேஜ் கொடுத்து அந்த பைக்குக்கு பக்கத்தில் இருந்துட்டு ஹெல்மெட்டு அப்படின்னு சொல்லி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம மேல் வீட்டில் குடியிருக்கோம், கீழே வந்து நம்ம பைக் எடுக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம நடந்து வந்து பைக்கை பார்த்தோன்னா ஐயோ ஹெல்மெட்டை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்கான்ஷியஸ்லேருந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். மைண்டு, இப்போ மைண்டு அப்படின்றது ஒரு டேங்காக வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு சிந்தனையை போட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் அதே தான் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்கணும் அதிலேயே தான் வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. பெட்டர் மைண்டுன்றது நம்ம புதுசாக ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஏதாவது அச்சீவ் பண்ணுவோமே.